ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Madhunisha YouTube channel. Friends, இன்றைக்கி என்ன வீடியோனா என்னோடய ஃபுல் டே ரொட்டீன் vlog தான் பார்க்க போகிறீங்க. நான் பிரம்ம முகூர்த்த பூஜை ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். இது ஸ்டார்ட் பண்ணி 8வது நாள். ஒரு வாரம் வெற்றிகரமாக செஞ்சு முடிச்சிட்டேன். இந்த வீடியோ வந்து திங்கக்கிழமை எடுத்தது. எல்லாமே நல்லபடியாக முடிச்சிட்டேன். இன்றைக்கி கோலம் இது தான் போட்டிருந்தேன். ரொம்பவுமே சூப்பராக கோலம் போட்டு விளக்கேற்றி வச்சாச்சு. கார்த்திகை மாதம் அப்படின்றதுனால வெளியே வாசலில் ஒரு கோலம் போட்டு அதிலும் விளக்கேற்றி உள்ளே சின்னதாக வாசக்காலுக்கு பக்கத்தில் சின்னதாக ஒரு கோலம் போட்டு அங்கேயுமே 2 விளக்கு ஏற்றிட்டு உள்ளே பூஜை ரூமில் முருகருக்குன்னு தனியாக ஒரு விளக்கு, காமாட்சியம்மா விளக்கு இதெல்லாம் ஏற்றி விட்டுட்டு நல்லபடியாக பிரசாதமாக இன்றைக்கி வந்து பேரிக்காய் தான் வச்சுருந்தேன். எல்லாம் விளக்கு ஏற்றிட்டு ரொம்ப நிம்மதியாக கந்தசஷ்டி கவசம் இன்றைக்கி தான் நான் முழுசாக உக்காஞ்சி எந்த ஒரு தடங்கலும் இல்லாமல் கந்தசஷ்டி கவசத்தை முடிச்சிருக்கேன். நேற்று வச்ச கற்கண்டு இருந்தது, அது கூட நம்ம பால் இல்லாதனால அது டிகாஷன் மாதிரி, அது பிளாக் டீ மாதிரி போட்டு அதில் ஹார்லிக்ஸ் போட்டு கலந்து குடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிரசாதம் வச்சுருந்தது எடுத்து போட்டு ஹார்லிக்ஸ் போட்டு குடித்தேன். இன்றைக்கி நாள் ரொம்பவுமே சந்தோஷமாகவும் ஹாப்பியாகவும் எனக்கு தொடங்கிச்சு. நம்ம காலையில் எந்த நினப்பில் பாசிட்டிவாக நினச்சோம்னா எல்லாமே நம்மளுக்கு பாசிட்டிவாக தான் நடக்குமே. இன்றைக்கி எனக்கு எல்லாமே பாசிட்டிவாக தான் நடந்திருக்கு. நான் எதிர்பார்க்காத சில விஷயங்களும் நடந்திருக்கு. ரொம்பவுமே சந்தோஷமாக இருக்கேன். காலையில் எழுந்து தலை குளிக்கிறதுனால எனக்கு தலை வலிக்கிறாப்புல இருக்கிறதுனால நான் சாமி கும்பிட்டு முடித்ததுமே என் டீ பால் இருந்தால் கண்டிப்பாக டீ, இல்லைன்னா காஃபி ஏதாச்சும் போட்டு குடிச்சிடுவேன். பால் இல்லாததுனால சுடு தண்ணியில் ஹார்லிக்ஸ் போட்டு குடித்தேன். அதுவுமே ரொம்ப சூப்பராக தான் இருந்தது. நம்மளுக்கு தேவை சூடாக ஏதாச்சும் ஒன்று காலையில் போய் இறங்கிடணும். இதுவுமே நல்லா டீ மாதிரி தான் கலரெல்லாம் சூப்பராக தான் இருந்தது. டேஸ்ட் தான் கொஞ்சம் டீயை விட இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்தது, அவ்வளோதான். டீ போட்டு குடித்து முடிச்சுட்டு அத்தைக்கு எடுத்துகிட்டு போய் கொடுக்கலான்னு கொடுத்தா அவங்க தூங்கிட்டு இருந்தாங்க. தூங்குறவங்கள எப்போவுமே டிஸ்டர்ப் பண்ணவே கூடாது. இருக்கிறதுலே பெரிய பாவம் தூங்குற தூக்கத்தை கெடுத்து விடுறது. அதனால் எடுத்துன்னு போனால் அவங்க தூங்கிட்டு இருந்தாங்க. 2-3 டைம் கூப்பிட்டு எழுந்துக்கல. அதனால் நான் திரும்ப எடுத்துன்னு வந்து வச்சுட்டு உக்காஞ்சி வேறு சாமி ஆலய தரிசனம் அப்படின்ற மாதிரி போயிட்டு இருந்தது. அதை உக்காஞ்சி பார்த்துட்டு டீ குடிச்சிட்டு கொஞ்ச நேரம் ரிலாக்ஸ் ஆகிட்டு அதுக்கப்புறமா வீட்டு வேலையெல்லாம் செய்ய ஆரம்பித்தேன். இருக்கிறதுலே பெரிய வேலைன்னா இந்த சாப்பாடு குழம்பு செய்கிறது தான். ஏன்னா தனியாக இருந்தாலும் செஞ்சிடலாம், குட்டி பொண்ணு வச்சுன்னு சமையல் செய்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இன்றைக்கி வந்து எண்ணெய் கத்திரிக்காய் தான் செஞ்சுருந்தேன். ரொம்பவே சூப்பராக வந்திருந்தது.
அப்படியே மேலே நேற்று பெஞ்ச மழைக்கு சரியான தண்ணி, மெத்த மேலெல்லாம் சரியான தண்ணி, அதை இறச்சி விடலாம். அதாவது அதெல்லாம் எடுத்து கொட்டிட்டு கொஞ்சமாக சிமெண்ட்டு போட்டு விட்டோம்னா செட் ஆகிடும். அப்படியே இதுக்கப்புறம் தண்ணி தேங்காமல் இருக்கட்டும் அப்படின்றத அதை ரெடி பண்ணி விட்டுட்டு ஈவினிங்காக வந்து வீடெல்லாம் தொடச்சி விட்டுட்டேன். ஏன்னா செவ்வாய்க்கிழமைக்கு சாமி கும்பிடணும் அப்படின்றதுனால வீடெல்லாம் தொடச்சி விட்டுட்டு மழை பெஞ்சதுனால துணியெல்லாம் இங்கே வெளியே சீட்டு கீழவே உணர்த்தி வச்சுருந்தேன். அதெல்லாமே நல்லா காஞ்சிட்டு இருந்து அதெல்லாம் எடுத்துன்னு வந்து போட்டுட்டேன். போட்டுட்டு ஈவினிங்கு காலையிலும் பிளாக் டீ, சாயங்காலமும் பிளாக் டீ தான். ஏன்னா பால் வாங்கலை, இன்றைக்கி பால்காரே வரலை. அதனால் அது போட்டு குடிச்சிட்டு வீடு துடைக்கலாம். அதுக்கு முன்னாடி சாப்பாட்டு ஒலை வச்சுட்டா முக்கியமாக பாப்பா தூங்குறப்ப தான் வேலை செய்ய முடியும். அதனால் அவங்க தூங்குறப்பவே கடகடன்னு எல்லா வேலையும் செஞ்சிடலான்னு சொல்லிட்டு அரிசி ஒலை ஒரு பக்கம் வச்சுட்டு அப்படியே இது வந்து மாப் போட்டு வீடெல்லாம் தொடச்சி விட்டுட்டு பெருக்கி தொடச்சி விட்டுட்டு சைட் பை சைடாக அந்த சாப்பாட்டு வேலையும் பார்த்துக்கிட்டு வீட்டையும் சுத்தம் பண்ணி முடிச்சுட்டு இருக்கிறதுலே வீட்டை சுத்தம் அவள் தூங்குறப்ப வீடு அவ்வளோ சுத்தமாக இருக்கும். பாப்பா எழுந்த உடனே எல்லாத்தையும் எடுத்து கழிச்சி போட்டுருவா. நம்ம ஒரு 4 நாள் வீடு பெருக்காத மாதிரி இருக்கும். ஆனால் வீடு பெருக்கி 5 நிமிஷம் கூட இருக்காது. அவள் தூங்கின்னு இருக்கிறப்ப மட்டும்தான் வீடு க்ளீனாக இருக்குமே. மற்ற டைமில் எல்லாம் எல்லா விளையாட்டு சாமானும் தரையில் தான் இருக்குமே. குட்டி பாப்பாங்களை வச்சுட்டு இருந்தால் அப்படி தான் நடக்கும், வேறு என்ன பண்ணுறது. சரின்னு சொல்லிட்டு வீடெல்லாம் துடைச்சிட்டு வழுக்கு ஏற்றி விட்டாச்சு. வழுக்கு ஏற்றி ஈவினிங்குமே கந்த சஷ்டி கவசம் பாடுவேன். 2 டைம் கந்த சஷ்டி கவசம் பாடிட்டு நல்லா சாமி கும்பிட்டுட்டு நான் நினச்சதெல்லாம் நடக்கணும்னு நினச்சி கும்பிட்டு அதுக்கப்புறம் அத்தை வேலை செய்கிற இடத்துலேருந்து கீரை அறுத்துட்டு வந்திருந்தாங்க. பூவு எண்ணெய் இல்லை விளக்கேத்துறதுக்கு. நாளைக்கா செவ்வாய்க்கிழம வரவா, அதனால் விளக்கேத்துறதுக்காக எண்ணெயும் கப்பு சாம்பிராணி வாங்கிட்டு வந்தாங்க. ஊதுபத்தி இல்லை சாம்பிராணி இல்லைன்றதுனால ரெண்டே ரெண்டு மட்டும் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. ஒன்று 7 ரூபாவாம். இந்த காளான் வந்து அங்கே பூத்தது, வேலை செய்கிற இடத்துல பூத்ததுன்னு சொல்லிட்டு அதுவும் எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. பூ பார்க்கறதுக்கு அவ்வளோ குட்டி குட்டியாக சூப்பராக இருந்தது. நான் தான் ஒரு டீ பைத்தியம் வச்சு திரும்ப தலை வலிக்குதுன்னு சொல்லிட்டு டிகாஷன் கொஞ்சம் இருந்தது, அதை சூடு பண்ணி குடிச்சிட்டு சூப்பராக அவரைக்காய் சாம்பார் தான் வச்சுருந்தேன். ரொம்பவுமே சூப்பராக வந்திருந்தது அவரைக்காய் சாம்பார் இன்றைக்கி. எல்லாத்தையும் வச்சு சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் டிவி பார்த்துட்டு தூங்கிட்டோம். சாப்பாடு வடிச்சாச்சு. நேற்று வச்ச அந்த எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பும் கொஞ்சம் இருந்தது. அது கூடவே இன்றைக்கி சபரிமலைக்கு போகிறாங்க பக்கத்து ஊரில் இருக்கிறவங்கெல்லாம், அதனால் பிரசாதமும் கொடுத்துருந்தாங்க. நம்ம என்ன தான் வீட்டில் செஞ்சாலும் ஒரு சில விஷயம்லாம் நம்ம கோவிலில் கிடைக்கிற மாதிரி வராது. அந்த மாதிரி தான் இந்த விஷயம். இந்த நாள் ரொம்பவுமே இனிமையாக போச்சு. எனக்கு இந்த நாள் ரொம்பவுமே பிடிச்சிருந்தது. உங்களுக்கு எப்படி போச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி அதில் ஆல்ன்ற ஆப்ஷனை கொடுத்துங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களை வந்து சேரும். Thank you for வாட்சிங். டாட்டா, பாய் பாய்.